ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் தமிழ் புத்தாண்டு பிறக்குது. இந்த வருடத்திற்கு விஸ்வாவசு வருடம் அப்படிங்கிறது பெயர். பஞ்சாங்கத்தின்படி இந்த தமிழ் வருட பிறப்பை பார்த்தா மிக மிக நல்ல வருடமாக சொல்லப்படுது. இந்த தமிழ் வருட பிறப்பில் நமக்கு ஆதாயங்கள் அதிகமாக கிடைக்கும், செல்வ செழிப்பு உயரும், லாபங்கள் உயரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வருடம் எந்த விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா நம்ம பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த வருடம் மழை பொழிவும் அதிகமாக இருக்கும், விவசாயம் சிறப்பாக இருக்கும், பசுக்கள் எல்லாம் நல்லபடியாக சீரும் சிறப்புமாக இருக்கும். நாளை பிறக்க போகும் வருட பிறப்பின் சிறப்பு என்ன? நாளை முதல் இந்த உலகம் நம் சொல்லக்கூடிய பேச்சை கேட்க வேண்டும், நல்லதெல்லாம் நம்ம வசமாகணும் என்ன நம்ம நாளை தினம் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் அது என்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் பார்த்துடலாம். இந்த வருட பிறப்பு சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்குது. சிறப்பு வாய்ந்த வருட பிறப்பாக இருக்குது. இந்த சுவாதி நட்சத்திரம் நரசிம்மரோட நட்சத்திரம். நாளைய தினம் எல்லாருமே நரசிம்மர் வழிபாடு செய்வது நமக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். அதுக்கப்புறம் கனி காணுதல் நம்ம வந்து எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். இந்த கனி காணுதல் அப்படிங்கிறது இன்று இரவே ஒரு தாம்பூலத்தட்டில் அழகாக பழங்கள், தங்க நகைகள், பூ, பணம் இப்படி மங்கள பொருட்களை அடுக்கி வச்சு அந்த பருப்பு பருப்பு வகைகள், அரிசி, வெல்லம், கல்லுப்பு இந்த மாதிரி மங்கள பொருட்கள் அனைத்தையும் அடுக்கி வச்சு அதற்கு முன்னாடி ஒரு பெரிய கண்ணாடி வச்சு தயார் பண்ணிக்கோங்க. நாளை காலை எழுந்ததும் புத்தாண்டு அன்று காலையில் இந்த மங்களகரமாக வச்சிருக்கக்கூடிய தட்டில் நம்ம கண்முழிக்கணும். இது நம்மளை பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இதையும் நீங்கள் பின்பற்றிக்கோங்க. நாளைய தினம் நம் கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா பஞ்சாங்கம் படிக்கணும். பஞ்ச அங்கங்கள் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். அந்த பஞ்சாங்கத்தில் என்னென்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா திதி, கரணம், யோகம், வாரம், நட்சத்திரம் இந்த ஐந்தும் சேர்ந்தது அந்த பஞ்சாங்கம். பஞ்சாங்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த நாள் என்ன, இன்றைய திதி என்ன, இன்றைய யோகம் என்ன, கரணம் என்ன, நட்சத்திரம் என்ன, இப்படி படிச்சுட்டு பூஜையை மனதார செஞ்சு நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், அனைவரும் வளமோட நலமோட செழி செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையை வைங்க. நாளைய தினம் சுயநலம் இல்லாமல் பொது நலமாக அனைவருக்காகவும் வேண்டிக்கோங்க. உங்கள் பூஜையை நிறைவு பண்ணிக்கோங்க. உங்களுடைய வேலையை செய்ய நீங்கள் தொடங்கலாம். நாளைய தினம் மறக்காமல் காலையில் கனி காணுதல் முடித்ததும் வீட்டு வாசல் பெருக்கி அழகாக கோலம்லாம் போட்டுட்டு நிலைவாசலில் நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வைத்து பூ வைத்து நிலைவாசல் பூஜை பண்ணுங்கள். அது பக்கத்துலேயே வந்து ஒரு தீபம் ஏற்றி வைங்க. ஒரு க ரெண்டு சைடும் அகல் விளக்கில் கொஞ்சம் கல் உப்பு வைத்து அதில் எலுமிச்சை பழம் ரெண்டாக நறுக்கி ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் அல்லது மஞ்சள் மேலேயே நீங்கள் குங்குமம் தடவி ரெண்டு பக்கமும் வச்சுருங்க. உங்கள் வீட்டில் எப்பொழுது எப்படி செய்வீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. கட்டாயம் ஒரு தீபம் ஏற்றிட்டு உள்ளே வந்து பூஜை அறையில் தீபம் ஏற்றுவீங்க இல்லையா, அப்போ நீங்கள் வந்து முன்னாடியே வந்து அதாவது இன்றைய நாள் தமிழ் வருடப்பிறப்புக்கு முதல் நாள் கனி காணுதலுக்காக ஏற்பாடு பண்ணுவோம்ல, அப்போ வந்து ஒரு ப பொடி வந்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு இது மூணுத்தையும் நல்லா பொடிச்சு வச்சுக்கோங்க. அதை வந்து காலையில் தமிழ் வருடப்பிறப்பின் காலையில் இந்த தீபத்தை ஏற்றிட்டு கொஞ்சோண்டு உள்ளங்கையில் அந்த பொடியை வச்சு வெ வெளியில் நி நிலைவாசல் வெளியில் நீங்கள் நின்றுக்கிட்டு உள்பக்கமாக வீட்டை பார்த்தவாறு ஊதி விடுங்க. பண வரவு எங்களுக்கு அதிகரிக்கணும், மகாலட்சுமி தாயாரே எப்பொழுதும் எங்கள் வீட்டில் நிரந்தரமாக நீங்கள் வாசம் செய்யணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. ஆனால் அதுக்கப்புறம் ப உள்ளார வந்துட்டு தீபம் ஏற்றுறீங்க இல்லையா, அப்போ அந்த தீபத்தில் இந்த பொடியுமே நீங்கள் கொஞ்சம் கலந்து நீங்கள் தீபம் ஏற்றலாம். எப்பொழுதுமே நீங்கள் தீபம் ஏற்றும் போது இந்த பொடி துளி அளவு, ஒரு பிஞ்ச் அளவு போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக அந்த வாசத்திற்கு உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து எதிர்மறை சக்திகளும் வெளியேறி நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். மகாலட்சுமி தாயாரோட கடைக்கண் பார்வை நமக்கு கிடைக்கும். நம் வாழ்க்கையிலும் பண வரவுங்கிறது அதிகரிக்கும். அதே போல் அந்த குங்குமம், மஞ்சள் கயிறு, மஞ்சள், வளையல் இது எல்லாமே வந்து அந்த கனிக்கானதில் வைக்கிறோம்ல மங்கள பொருட்கள், அதோடு சேர்த்து இதையுமே நீங்கள் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. சரி, நாளை முதல் நாள் க இதை வந்து எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி எல்லாத்தையும் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நாளைய தினம் பூஜையில் கட்டாயம் நம்ம சொல்ல வேண்டிய ஒரே ஒரு வரி மந்திரம், அதை வந்து நம்ம தெரிஞ்சுப்போம். நாளைய தினம் மட்டும்தான் சொல்லணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. எப்பொழுதுமே நீங்கள் பூஜை அறையில் பூஜை முடிச்சுட்டு நீங்கள் விபூதியோ அல்லது குங்குமமோ நெற்றியில் வைக்கும் பொழுது இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த மந்திரம் என்னென்னா சர்வலோக வசீகரா சுவாகா, சர்வலோக வசீகரா சுவாகா, இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். பூக்களை வந்து சுவாமிக்கு சமர்ப்பணம் செய்யும் பொழுது இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லலாம். பூஜையை முடித்ததுக்கு அப்புறமும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். எப்போ வேணாலும் சொல்லலாம், தவறில்லை. தினமுமே இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இந்த உலகமே உங்களுக்கு வசியமாகும். நாளைய தினம் புது வருடத்தில் இதை நீங்கள் தூங்குங்க. தினமும் நெற்றியில் விபூதி, குங்குமம், சந்தனம் வைக்கும் பொழுது இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இந்த உலக இந்த உலகமே உங்களுக்கு வசியமாகும். இந்த வருடம் முழுவதும் நன்மை நடக்கணும் அப்படின்னா இந்த ஒரு வரி மந்திரத்தை நாளைய தினம் தொடங்கி தினந்தோறும் படிப்பதாக உறுதி எடுத்துக்கோங்க. தினந்தோறும் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நெற்றியில் விபூதி குங்குமம் வைக்கும் பொழுது மறந்துடாமல் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. நாளைய தினம் இந்த ஒரு தீபத்தில் இந்த பொடி போட்டு ஏற்றணுமானா அப்படி கிடையாது, பொடிச்சு வச்சுக்கோங்க. தினமுமே நீங்கள் அந்த விளக்கு, நீங்கள் அகல் விளக்கு ஏற்றினாலும் சரி, காமாட்சி விளக்கு ஏற்றினாலும் அந்த விளக்கில் துளி அந்த பொடி போட்டு ஏற்றிட்டு வாங்க. நிச்சயமாக அடுத்தடுத்து நன்மைகள் நம் வீட்டில் நடப்பதை நீங்கள் கண்கூடாக உணரலாம். இதிலெல்லாம் வந்து என்ன மாற்றம் இருக்குது அப்படின்னு யோசிக்காதீங்க. எங்கெல்லாம் வந்து நல்ல ஒரு நறுமணம், அந்த ஒரு வாசம் இருக்கோ அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் கண்டிப்பாக இருப்பாங்க. அதுவும் பச்சை கற்பூரத்துக்கு ப மகாலட்சுமி தாயார் மயங்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காயில் அவ்வளோ சக்திகள் இருக்குது. அதை நீங்கள் தினந்தோறும் உபயோகித்து பாருங்கள். கண்டிப்பாக பிறக்கின்ற புது வருடம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்ட வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். இந்த புது வருடம் பிறக்கின்ற வருடத்திலே இது எல்லாத்தையும் செய்யுங்க. நாளைய தினம் யாராவது ஒரு இரண்டு பேருக்கு இல்லைன்னா ஒருத்தவங்களுக்காவது அன்னதானம் உங்கள் கையால் வணங்கு வா கொடுங்க. அதே மாதிரி நாளைய தினம் கண்டிப்பாக கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சந்தோஷமாக குடும்ப உறுப்பினர்களோட உங்கள் நேரத்தை செலவழிங்க. உங் அதோடு சேர்த்து உங்கள் வேலையையும் நீங்கள் பாருங்கள். நாளைய தினத்தில் ஏதாவது ஒரு மரக்கன்றை கூட நம்ம ந நடலாம். அதுவுமே ரொம்ப நல்லது. நாளைய தினம் ஒரு நல்ல பழக்கத்தை தொடங்குங்க. கண்டிப்பாக இந்த வருடம் பிறக்கின்ற வருடம் அனைவருக்கும் செல்வ செழிப்போட, ஆரோக்கியத்தோட, மகிழ்ச்சியோட கண்டிப்பாக பிறக்கும். அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும், அனைத்து சொந்தங்களுக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.